ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, ஏமாற்றப்பட்டு, வஞ்சிக்கப்பட்டு, துரோகம் இழைக்கப்பட்டு இப்பொழுது வருத்தப்பட்டு கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு நடந்த அநீதிக்கு எல்லாம் பதில் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாய். எனக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கு சரியாக என்ன தண்டனை என்று தெளிவாக கூறுகிறேன், கடைசி வரை கேள். நீ இப்பொழுதெல்லாம் அதிகமாக புலம்ப ஆரம்பித்து விட்டாய். அம்மா உன்னை வணங்காத நாளே இல்லை. ஆனாலும் இன்னும் என் பிரச்சனைகள் தீர்ந்த பாடு இல்லை. மாறாக நாளுக்கு நாள் என் பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை. சில நேரங்களில் ஒரு முடிவிற்கு வந்து விடலாமா என்று கூட நினைத்து விடுகிறேன். இன்றோ நாளையோ என்றாவது நீங்கள் எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுவார்கள் என்று நம்பிக்கையில் என்னுடைய முடிவை தினமும் தள்ளி போட்டு கொண்டு வருகின்றேன். ஆனால் எனக்கு ஒரு முடிவு இன்னும் வரவில்லையே, சரியான முடிவு இன்னும் நீங்கள் தரவில்லை என்று புலம்பிக் கொண்டு தானே இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இதோ உன் புலம்பல்களுக்கு ஒரு முடிவு கட்டவே உன் வாழ்க்கைக்கு சரியான முடிவை தரவும் என்று உன்னை நான் பார்க்க வந்தேன். முதலில் ஒன்றை புரிந்து கொள். உனக்கு எந்த அளவிற்கு உன் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவிற்கு தான் உனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும் என்று நினைவில் வைத்துக்கொள். நீ செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப கர்மாவை அனுபவிக்கின்றாய். நீ இப்பொழுது அனுபவிக்கும் கஷ்டத்தை தாங்க முடியாமல் தவிக்கின்றாய். அதையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், உன் துயரத்தின் பெரும் பகுதியை நான் என் குழந்தைக்காக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். உன் பாவ கணக்கையும் கர்ம வினைகளையும் விரைந்து தீர்க்கவே உன்னை விட அதிகமாக நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். இந்த சூழ்நிலையில் எனக்கு உன்னுடைய ஒத்துழைப்பு தேவை. நீ எதுவும் செய்ய தேவையில்லை. உன்னுடைய மனது மட்டும் அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான குழப்பங்களையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கான வெற்றி உன்னிடமே வந்து சேரும். நான் கூறியது எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்காது. ஒவ்வொன்றும் உன் எதிர்கால வாழ்வில் நடக்க இருப்பதை நான் முன்கூட்டியே உன்னோடு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். இதுவரை நான் உனக்கு கூறிய என் வாக்குகள் ஒன்று விடாமல் உன்னுடைய வாழ்நாளில் நடந்தேறும். இப்பொழுது நீ உன்னுடைய உழைப்பும் அன்பும் உன் மதிப்பும் தெரியாத மனித மிருகங்கள்.
மத்தியில் அகப்பட்டு கொண்டு தவிக்கின்றாய். கவலை வேண்டாம், அங்கும் நான் உன்னோடு தானே இருக்கின்றேன். நீ உன்னுடைய கடமைகளை மட்டும் சரிவர செய்து வா. உன்னுடைய உள்ளத்தில் எப்பொழுது குழப்பம் வந்தாலும் நான் உன்னோடு உன்னுள்ளே இருக்கின்றேன் என்பதை நினைத்துக்கொள். உன்னுடைய குழப்பங்கள் அனைத்தும் தீரும். உனக்கான காலம் வந்துவிட்டது மகளே. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்கப் போகிறது. நீ நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பாய். இனி காலமெல்லாம் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் தீரும். உன் கேள்விக்கு அனைத்து நல்லதொரு விடை கிடைக்கும். உன் வாழ்க்கைக்கு நல்லதொரு முடிவும் கிடைக்கும். ஆனால் இந்த முடிவில் உன் வாழ்க்கை முடிந்து விடாது. இந்த முடிவில் உன் வாழ்க்கை முடிந்து விடாது. இந்த முடிவில் மூலமே உன்னுடைய வாழ்க்கை புதியதாய் ஆரம்பிக்கும். நீ என் செல்ல குழந்தை. என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவர் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னோடு இருக்கையில் எதற்கும் கடுகளவு கூட துன்பத்தை, அதாவது கடுகளவு கூட ஒரு நாளும் கலங்காதே. யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நன்றாக இருப்பது போன்ற தோற்றம் உனக்கு தெரியும். கெட்டது செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள். நல்லதே செய்கிற நான் மட்டும் கஷ்டப்படுகிறேன் என எரிச்சலும் கஷ்டமும் படாதே. அவர்கள் எல்லாம் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்பொழுது உள்ள மேன்மையில் இருந்து கீழே தள்ளப்படுபவர்கள். நீயோ விருட்சத்தை போன்றவள். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அனைத்து பேரும் உன்னை ஏமாற்றிச் சென்றாலும் நிச்சயம் கலங்காதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வெறுத்து விட்டு இருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வரும் நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் நமக்கு துரோகம் இழைத்தவர்களும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்று உனக்கு சரியாக தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய். அவர்களுக்கு நிச்சயம் பரிதாபப்படுவாய். இன்று நான், நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவர்களை பார்க்கும் பொழுது இவர்களும் தண்டனைக்கு தயாராகிறார்கள் என்பதை தெளிவாக தெரிந்து அவரை பார்த்து பரிதாபப்படு. இப்பொழுது நீ இதை செய்யும் போது நீ எந்த சூழ்நிலையிலும் பாதிக்கப்பட மாட்டாய். ஏனென்றால் அப்பொழுது உன் மனதை பழிக்கின்றாய். நான் நிச்சயமாக வெகுமதியை அள்ளித் தருவேன். யாராக இருந்தாலும் கடவுளிடம் கூறிவிட்டாலும் கூறாவிட்டாலும் தன்னுடைய கர்ம வினைகளுக்கு பதில் கூறியே ஆக வேண்டும். எனவே உனக்கு தீங்கு இழைத்தவர்களையும் இப்பொழுது தீங்கு செய்ய நினைத்து கொண்டிருப்பவர்களையும் நினைத்து நீ பயப்பட தேவையில்லை குழந்தையே.
எதை நினைத்தும் கலங்காதே, யாரை நினைத்தும் கோபப்படாதே. உன் துன்பங்களை அவர்கள் கரைத்து கொண்டிருக்கிறார்கள், உன் கர்மாக்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான தண்டனையை அவர்கள் அனுபவிக்கும் காலத்திலும் கூட அவர்களை பார்த்து நீ ஏளனம் செய்யாதே. அவர்கள் செய்த தவறும் நீயும் செய்து விடாதே. அவர்கள் பார்த்து இரக்கப்பட்டு விட்டு அப்பொழுதுமே கூட உன்னால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு நீ செய்து வா. இவ்வாறாக உன் மனம் பக்குவப்பட்டு விட்டால் உன்னுடைய புண்ணிய கணக்குகள் பல மடங்காக உயரும். எப்பொழுதும் யார் மீது கோபப்படாதே, எல்லோர் மீதும் அன்பையை செலுத்தி கொண்டு வா. உன் எதிரியே ஆனாலும் துரோகியே ஆனாலும் பேரன்பை செலுத்தி கொண்டு வா. இவ்வாறாக உன் மனம் பக்குவப்பட்டு விட்டால் நன்மையை தவிர வேறு எதுவும் உன்னை நெருங்காது. நான் இங்கு பல்வேறு மன உளைச்சலிலும் கஷ்டங்களிலும் தவித்துக் கொண்டிருக்கிறேன். ஏன் வராகி அம்மா என்னை ஏறெடுத்தும் கூட பார்க்கவில்லை என்றும் என்னை நோக்கி நீ கதறுவதையும் நான் பதில் சொல்லாத இருப்பதாக நினைத்து தவிப்பதையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ என்னை அறியும் முன்பாகவே நான் உன்னை அறிந்தவள். நீ உன் தாய் கர்ப்பத்திற்கு வருவதற்கு முன்பாகவே உன்னை பற்றி விவரங்கள் அனைத்தும் உனக்கு தெரியும். நான் பூர்வத்திற்கு முந்தியவள். என்னுடைய துவக்கம் எப்படி இல்லையோ அதே போல முடிவு என்பது இல்லாததால் நீ முதல் முதலாய் என்னால் படைக்கப்பட்டது முதல் கர்ம வினையால். இருக்கின்ற ஒவ்வொரு பிரிவையும் நான் அறிவேன். இந்த பிரிவையும் இனி வரும் பிரிவையும் கூட நான் அறிவேன். நான் வெறும் விக்கிரகமோ சிலையோ அல்ல. இன்று முழு சரித்தத்தை இன்று இருந்து பேசாமல் போனாலும் சகல இடங்களிலும் வியாபித்து உனக்காக நான் உலவிக் கொண்டிருக்கிறேன். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. உன்னை காக்கின்ற பிராணவாயும் நான் தான். துக்கத்தில் நீ அழும்பொழுது துடைக்கும் கைகளும் நான் தான். உன் மனதை சற்று தேற்றிக்கொள். கர்மாவின் தீவிரத்தை இதுவரை நான் உனக்கு அனுமதித்தேன். அது உனக்கு கீழாக இருந்தது. ஆனால் இனி அது நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். உன்னை பாதுகாப்பதற்காகவே நான் உன்னோடு இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடி பொழுதும் நான் உன்னை தேற்றுகிறேன். கவலைப்படாமல் இரு. உனக்கு தீங்கு இழைத்தவர்களுக்கு சரியான தண்டனையை நிச்சயம் நான் கால நேரம் வரும்பொழுது அவர்களுக்கு கொடுப்பேன். நீ நம்பிக்கையோடு அவர்களை நினைத்து நல்லது நினைத்து நல்லதையே செய்து வா. உனக்கும் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.